உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம். எளிய மருத்துவத்தை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி அல்லது வெள்ளை கரிசலாங்கண்ணி எடுத்து அதை நல்லெண்ணெயிலே இட்டு, அதாவது கரிசலாங்கண்ணி கீரையை அரைத்து நல்லெண்ணெயிலே கலக்கி 8 முதல் 10 நாட்கள் வரை சூரிய வெயிலிலே படும்படி சூரிய புடமாக எடுத்துக்கொண்டு ஒரு முறை அடுப்பிலிட்டு காய்த்து வடித்து வைத்துக்கொண்டு அதை அன்றாடம் தலைக்கு தேய்த்து வருவதனாலே கண்களிலே இருக்கின்ற எரிச்சலை போக்குவது மட்டுமல்லாமல் தலைமுடியை வளமாக வளரச் செய்யக்கூடியவும் கருமையாக மாற்றக்கூடிய ஒரு நல்மருந்தாகவும் இந்த கரிசலாங்கண்ணி தைலம் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, இன்றைய சமுதாயத்திலே நீர் பருகுவது என்பது மிகவும் குறைந்து போய்விட்டது. அன்றாடம் அதிகமான அளவு நாம் போதிய அளவாவது நீர் பருக வேண்டும். வேர்வையினாலேயும் சிறுநீரினாலேயும் நம் உடலை விட்டு வெளியேறுகின்ற நீரை ஈடுகட்ட வேண்டிய அவசியம் அந்த நீர் பருகுவதிலே இருக்கின்றது. அப்படி நீர் பருகாத நிலையிலே கற்கள் உண்டாவதற்கு வாய்ப்பு ஏற்படுகிறது. சிறுநீரக கற்கள், பித்தப்பை கற்கள் இன்று கற்கள் உண்டாகின்ற பொழுது வாரத்துக்கு 2 நாட்கள் சிறுகீரையையும் 2 நாட்கள் முள்ளங்கி கீரையையும் 2 நாட்கள் வாழைத்தண்டையும், சிறுகீரை, முள்ளங்கி கீரை, வாழைத்தண்டு இவற்றை வாரம் 2 நாட்கள் அன்றாடம் உணவிலே சேர்த்து வருகின்ற நிலையிலே வாழ்நாள் முழுவதும் உடலிலே கற்கள் சேராத வண்ணம் இவை காக்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, கொராலோகார்பஸ் எபிகேயஸ், கொராலோகார்பஸ் எபிகேயஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது மகாமூலம் என்று வடமொழி பெயரை பெற்றிருப்பது ஆகாச கருடன் கிழங்கு. இது நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. அந்த கிழங்கு கிடைக்காத பகுதியிலே அதனுடைய சூரணத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஆகாச கருடன் கிழங்கு என்பது தொழு நோயை, லெப்ரசி என்று சொல்லக்கூடிய தொழுநோயை போக்கக்கூடியது. த மம்ஸ் என்று சொல்லக்கூடிய புட்டாளம்மையை நீக்கக்கூடியது. கழுத்து கழலை என்று சொல்லக்கூடிய வீக்கத்தை போக்கக்கூடியது. விஷங்களை முறிக்கக்கூடியது. மருந்து விஷமாக இருந்தாலும் சரி, விஷக்கடியாக இருந்தாலும் சரி, அந்த விஷத்தை எல்லாம் போக்கி ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக விளங்குகிறது.
நச்சு முறிப்பானாக இது நமக்கு பயன் தருகிறது. இந்த ஆகாச கருடன் கிழங்கை மேற்பற்றாக போடுகின்ற பொழுது கீழ்வாத நோய்களை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. உள்ளுக்கு பயன்படுத்துகின்ற நிலையிலே சூரணமாக வெறுகடி அளவு தேனோடு இருவேளை சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே the rheumatoid arthritis, the gout என்றெல்லாம் சொல்லக்கூடிய வீக்கங்களை, வலிகளை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. இந்த ஆகாச கருடன் கிழங்கு எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு ஆகாச கருடன் கிழங்கை பயன்படுத்தி மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வீக்கம், கட்டை விரலில், கால் கட்டை விரலில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான வலி, குதிக்கால் வலி மற்றும் தொண்டையில் ஏற்படக்கூடிய வீக்கம், நெறிக்கட்டிகள் இவற்றை சரி செய்யக்கூடிய ஒரு மேல் பூச்சு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: ஆகாச கருடன் கிழங்கு பொடி, சீரகம், வெங்காயம், விளக்கெண்ணெய். நம்ம வெங்காயத்தை சிறு சிறு துண்டுகளை நறுக்கி வச்சிருக்கோம். இதோட சீரகம் சேர்த்து அரைச்சிடலாம். ஒரு 100 கிராம் அளவுக்கு நம்ம வெங்காயம் எடுத்துக்கிட்டோம்னா 10 கிராம் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட சீரகம் சேர்த்து அரைச்சிடலாம். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் விளக்கெண்ணெய் விட்டுக்கலாம். விளக்கெண்ணெய் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாம். இதோட நம்ம அரைச்சி வச்சிருக்க வெங்காயம் மற்றும் சீரகம் சேர்ந்த இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கணும். விளக்கெண்ணெயில இந்த பசையை நல்லா வதக்கணும். வெங்காயமும் சீரகமும் சேர்ந்த இந்த விழுதை விளக்கெண்ணெயில நல்லா வதக்கிடணும். இதோட நம்ம ஆகாச கருடன் கிழங்கு பொடி ஒரு 5 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த பொடியும் சேர்த்து இதுல நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம சிறு தீயில வச்சு வதக்கிடலாம். இந்த கிழங்கு பொடி, வெங்காயம் இதெல்லாம் விளக்கெண்ணெயிலேயே வேகணும். இது லேசா வெந்து பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது தயாராயிடுச்சு. இந்த பேஸ்ட்டை எடுத்து நம்ம ஆற வச்சுட்டு இளஞ்சூடா இருக்கும்பொழுது வீக்கம் இருக்கிற இடத்துல மேல் பற்றா பயன்படுத்தலாம். இதை அப்ளை பண்ணிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு நம்ம வெந்நீர் விட்டு வாஷ் பண்ணிட்டோம்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய வலியும் வீக்கமும் கம்மியாகும். தொற்றுகளின் போது ஏற்படக்கூடிய நெறி கட்டிக்கும் இதை நம்ம மேல் பூச்சா பயன்படுத்தலாம். ஆகாச கருடன் கிழங்கு பொடி, வெங்காயம், சீரகம் மற்றும் விளக்கெண்ணெய் சேர்ந்த இந்த மருந்தை மேல் பூச்சா நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது மூட்டுகள்ல ஏற்படக்கூடிய வீக்கம் கம்மியாகும், கால் கட்டை விரலில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான வலி குறையும். அதே போல குதிக்கால் வலிக்கும் இதை நம்ம புறமருந்தை பயன்படுத்தலாம்.
அன்பான நேயர்களே, ஆகாச கருடன் கிழங்கு இதை மகா மூலி என்று வடமொழியிலே சொல்லியிருக்கிறார்கள். மகா மூலம், மூலம் என்று சொன்னால் வேர் என்று பொருள் பெறும். மகா மூலம் என்று சொன்னால் மிக பெரிய மருத்துவ குணங்களை உடைய மிகச்சிறந்த ஒரு வேர் என்று அதற்கு பொருளாகும். அந்த பெயருக்கு தக்க வகையிலே இந்த ஆகாச கருடன் கிழங்கு உள்ளுக்கு பயன்படுத்துகின்ற பொழுது தொழுநோயிலே இருந்து பல்வேறு நோய்களிலே இருந்து நமக்கு விடுதலை தருகிறது. இந்த ஆகாச கருடன் கிழங்கோடு வெங்காயம் சேர்த்து விளக்கெண்ணெயிலே இட்டு அடுப்பிலிட்டு வதக்கி அதை விழுதாக்கி மேற்பற்றாக பூசி வருகின்ற பொழுது த கவுட் என்று சொல்லுகின்ற நரித்தலை வாதம், த ருமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ் என்று சொல்லுகின்ற வாத சுரம், முடக்கு வாதம், மூட்டு வலி இவற்றையெல்லாம் போக்குவது மட்டுமல்லாமல் கழலை என்று சொல்லக்கூடிய கழுத்து கழலை, தி எண்டோக்ரைன் இன்ஃப்ளமேஷன் என்று சொல்லக்கூடிய வகையிலே சுரப்பிகளிலே நாளங்களிலே ஏற்படுகின்ற வீக்கம் இவற்றின் மேலே பற்று போடுகின்ற நிலையிலே அந்த வீக்கத்தை எல்லாம் வற்றச் செய்யக்கூடிய ஒரு அருமருந்தாக இது மேல் மருந்தாக பயன் தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, ஒரு கருடனுக்கு பாம்பு எப்படி பயப்படுகிறதோ அது போல இந்த ஆகாச கருடன் கிழங்குக்கு நம் உடலிலே இருக்கிற நோய்கள் அத்துணையும் பயப்படும் என்பதற்காக இதை கருடனுக்கு இணையாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஆகாச கருடன் கிழங்கு எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.